Valaipechu channel தெரியாதால யாருமே இருக்க முடியாது. சினிமா அப்டேட்ஸ் பார்க்குற எல்லா ரசிகர்களுக்குமே கண்டிப்பா அந்த சேனலை வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நேற்று வலைபேச்சுல ஒரு வீடியோ வந்து பகிரங்கமா போட்டிருந்தாங்க யோகி பாபுவை பத்தி. ஸோ அந்த வீடியோ வந்து பேசுறதுக்கும் நம்ம இந்த வீடியோல பேசுறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யோகி பாபு ஒரு இன்டர்வியூ வந்து சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி வந்து எங்ககிட்ட வந்து பணம் கேட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த 3 பேர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே தெரியும் அது வலைபேச்சை தான் சொல்லியிருக்காங்க அப்படின்றது. அதே விஷயம் அவங்களுக்கும் குற்றம் அணிஞ்ச குரு இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் தோணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதற்கான ஒரு ரிப்ளை வீடியோ வந்து யோகி பாபுக்கு ரிப்ளை கொடுக்குற மாதிரியான ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அவங்க வந்து யோகி பாபுக்கு மட்டும் ரிப்ளை கொடுத்திருந்தா பிரச்சனை கிடையாது. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு விஷயம் சொன்னோம், யோகி பாபுக்கெல்லாம் நாங்கள் சப்போர்ட் பண்ணி பேசினோம், அவர் காமெடிலாம் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட அப்பெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்ன அதே வயதை இப்ப உங்க காமெடியே நல்லா இல்லைன்னு சொல்லி பகிரங்கமா சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னார் எங்ககிட்ட, என்னை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் வந்து don't touch அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லும் போது நாங்க எந்த நடிகர்னு சொல்ல வேணாம்னு அவர் சொன்னாரு. அதனால நாங்க வந்து சொல்லல. அவர் வந்து 25 லட்சம் ஒரு நாளைக்கு சம்பளம் வாங்குறாரு, 5 லட்சம் கணக்குல காமிச்சிட்டு 20 லட்சத்தை கணக்குல காமிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து ஒரு வன்மத்தை கொட்டுறாங்க. அவங்கள வந்து குறை சொல்லிட்டாரு அவரு அப்படின்றனால வந்து இப்ப வந்து இப்படி சொல்றாங்க. இன்னொன்னு, இதுக்குள்ள வந்து நான் என்னடா பண்ணேன் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அஜித் சாரை எதுக்கு இழுக்கணும்? ஏன்னா ஒரு வீடியோ வைரல் ஆகணும் அப்படின்னா அஜித் சாரை பத்தி பேசினா அந்த வீடியோ வைரல் ஆகும். அப்ப வந்து இந்த வீடியோ வந்து பெரிய லெவல்ல வந்து எல்லாருக்கும் போய் சேரும். யோகி பாபு இந்த வீடியோ பாப்பாரு அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தை மட்டும்தான் அது வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை, இது உண்மையிலேயே அஜித் சார் அப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்றத டீட்டெயிலா பேச போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 7 Star Cinemas. அதாவது நம்ம மேல தப்பு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கோவம் வரும். இப்ப வந்து யோகி பாபு பத்தி நீங்க நிறைய பேசுறீங்க, அஜித் சாரை பத்தி பேசுறீங்க, விஜய் சாரை பத்தி பேசுறீங்க, எல்லா நடிகர்களை பத்தியும் நிறைவாகவும் பேசுறீங்க, அதே மாதிரி நிறைய குறைகளையும் பேசுறீங்க, வேணும்னே கூட சில வந்துட்டு தவறான வதந்திகளை பரப்புறீங்க, பொய் சொல்றீங்க, என்னென்னமோ விஷயங்கள் பண்றீங்க. இதெல்லாமே உங்களோட வகுத்து பொழப்புக்காக பண்றீங்க. அவங்களே அதுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா வந்து அவங்க வந்து இதை பெருசா எடுத்துக்கல, கடந்து போறாங்க. அவங்க மேல தப்பு இல்லை, அதுதான் உண்மை. அவர் ஒரு இன்டர்வியூல யதார்த்தமா சொல்றாரு, அது வந்து மெனக்கெட்டு ஒரு வீடியோ எடுத்து உங்களை மாதிரி பேசல. இப்பதான் தோணுது இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது இந்த வீடியோ வைரல் ஆகணும் அப்படின்றதுக்காக பண்ணீங்க அப்படின்றது. இன்னொன்னு, சத்தியம் கேட்கறதா வந்து சிறுபுலத்தனமா இருக்கு அப்படின்ற மாதிரி அதுல பேசியிருப்பாங்க. அது சிறுபுலத்தனம் தான். அதுக்கு வந்து அவர் வரக்கூடிய ஆள் கிடையாது யோகி பாபு. அந்த அளவுக்கு அவர் பிஸியா இருக்காரு. உங்களுக்கு தான் வேலை இல்லை, இதுதான் வேலை, அதனால வந்து கூப்பிடுறீங்க. அவர் வரமாட்டாருன்னு தெரிஞ்சுதான் கூப்பிடுறீங்க. சரி, நம்ம இதுக்குள்ள போக வேணாம். யோகி பாபு பத்தி நீங்க என்ன வேணா பேசுங்க, எது வேணா பண்ணுங்க.
ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அந்தஸ்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகர், அவரை பத்தி தமிழ் இண்டஸ்ட்ரியில எல்லாருக்குமே தெரியும். முக்கியமா ரசிகர்களுக்கு எல்லாருமே தெரியும். இது ஈவன் அஜித் ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, விஜய் ரசிகரா இருக்கட்டும், ரஜினி சார் ரசிகரா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தெரியும் அவரோட பண்பு அப்படின்றது எப்படிப்பட்டது அப்படின்னு. அவர் வந்து ஒரு ஷூட்டிங்ல இருக்காரு அப்படின்னா அந்த ஷூட் முடிச்சுட்டு வரும்போது அங்க வந்து ஒர்க் பண்ணக்கூடிய டெக்னீஷியன் மேலிருந்து கீழே வரைக்கும் இருப்பாங்க இல்லையா, லைட் மேன் வரைக்கும், அதுக்கும் கீழே ஹீரோயினுக்கு வந்துட்டு பிஏவா இருப்பாங்க. அதே மாதிரி டச் பாயிண்ட் சொல்லுவாங்க இல்லையா, மேக்கப் வந்துட்டு அப்பப்போ டச் பண்ணி விடுவாங்க, கண்ணாடி காமிப்பாங்க. அந்த மாதிரி ஒர்க் பண்ணக்கூடிய சின்ன ஊழியர் வரைக்கும் அவர் ஷூட்டை முடிச்சுட்டு கை கொடுத்துட்டு தான் போவார். இது எல்லாருமே பார்த்துருக்கும். ரீசெண்டா கூட ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. குட் பேட் அக்லி ஷூட்டிங்ல வந்து ஷூட் முடிச்சுட்டு எண்ணில் வந்துட்டு போகும்போது எங்க இருந்தாலும் கை காமிச்சிட்டு தான் அவர் கேரவனுக்கே போறாரு. அங்க போய் இவர் போய் நேரா போய் கை கொடுக்குறாரு. அதே சக ஊழியர்கள் வந்தா எந்திரிச்சு நின்று தான் பேசுவார். இது எல்லாருக்குமே தெரியும். அஜித் சார் கூட இது வரைக்கும் யோகி பாபு 4 படம் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படம் வீரம் படம் பண்ணாரு. எல்லாத்துலயுமே சின்ன சின்ன சீன் தான் பண்ணியிருப்பாரு. விஸ்வாசம் படத்துல மட்டும்தான் அவர் கூட நிறைய சீன்ஸ் இருக்க மாதிரி நடிச்சிருப்பாரு. அதுக்கு முன்னாடி நடிச்ச படங்கள் வேதாளமா இருக்கட்டும், வீரமா இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன சீன் தான். ஒரு முக்கியமான ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு காமெடி போர்ஷனுக்கு மட்டும் வந்துட்டு போயிருப்பாரு. அப்படி இருக்கும் போதேவும் யோகி பாபு சார்ட்ட அவர் எப்படி பழகிருக்காரு அப்படின்றத நம்ம சொல்ல வேணாம். ஏன்னா நம்ம நேர்ல பார்க்கல இல்லையா, எல்லாமே நம்ம கேட்கிறோம், சில தகவல் வருது, அதை வச்சுதான் நம்ம பேசுறோம். சில வீடியோ வெளியே வந்தா அதை பார்த்துட்டு நம்ம வந்து இப்படிலாம் வந்து அஜித் சார் பழகினாருன்னு சொல்றோம். ஆனா இது யோகி பாபுவே சொன்னா நல்லா இருக்கும்ல.
அஜித் சார் கூட வேதாளம் வீரம் பண்ணேன், ஓப்பனிங் பண்ணேன் அவர் கூட. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லி வச்சுருந்தேன் அவர் கோ டைரக்டர்கிட்ட, பூபாலன் கிட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு தலை அவர் கூட ஒரு சீன் அது ஏதாவது ஒரு பிளான் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னா. நான் அப்போ ஒரு நாள் திடீர்னு ஃபோன் பண்ணி ஃப்ளைட்டை போட்டாங்க. லாஸ்ட் நாள் பேக்கப் ஆகுதுங்க ஒரே நாள் போனால் என்னென்னா, அஜித் சாரோட சாப்பாடு போட்டு அடி வாங்குற மாதிரி ஒரு மேட்ரு ஒன்று இருக்குது, அது மட்டும்தான் இருக்குது அஜித் சாரோட. அவர் எனக்கு சாப்பாடே போடாமல் வச்சாலும் பரவாயில்ல, நான் வரேன் தலைவா அப்படின்ட்டு கிளம்பி நேராக போயிட்டு ஃபஸ்ட்டு சீனே வந்து அஜித் சார் கூட அந்த இந்த மேட்ரு பண்ணேன். எனக்கு ரொம்ப அவர் வந்து என்னை வந்து பார்த்தாரு. அவர் ஒரு சின்ன பர்சன் தான் பண்ணேன், அப்படி கட்டி பிடிச்சாரு. அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஏறின மாதிரியே இருந்தது எனக்கு. அப்படியே அந்த அளவுக்கு அவர் ஒரு இயல்பான ஒரு மனிதர், பெரிய மனிதர். அதே மாதிரி வேதாளம் பண்ணோம் சார் கூட, அஜித் சார் கூட வேதாளம். நானும் ராஜேந்தர், அது இன்ட்ரோடக்ஷன் அவர் கூட அந்த கத்தி மேட்ரு எல்லாமே. ஏன்னா எனக்கு என்னென்னா ஒரு சீன் பண்ணாலும் போதும்னு நினைக்கிறேன் விஜய் சார் கூடயும் அஜித் சார் கூடயும். என்னென்னா அது இதுக்காக பப்ளிசிட்டிக்காகலாம் அது இல்லை, ஒரு நல்ல பெரிய ஒரு டான் நடிகர்கள் ரெண்டு பேர், அவங்க கூட ஒரு சின்ன சின்ன ஷார்ட் நடிச்சா கூட சந்தோஷம் தான்.
பாத்துட்டீங்களா? ஸோ வந்து யோகி பாபு இப்ப இல்ல, வீரம் படம் நடிச்சிருக்கும் போது, வேதாளம் படம் நடிச்சிருக்கும் போதே வந்துட்டு அந்த 2 படம் முடிச்சதுக்கு அப்புறமே சொல்லியிருக்காரு. அப்படி வந்து அவர் வந்து பொய் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ வந்து கட்டி பிடிச்சு பழகுனாரு அப்படின்ற மாதிரி தான் பேசியிருப்பாங்க. இன்னொன்னு தொடவே கூடாது அப்படின்னு சொல்றாருன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பின்னாடி வந்து தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டு அந்த நடிகர் கூட நடிச்சிருவாரு. அவ்வளவு பெரிய ஸ்டார், எனக்கு இவனை பிடிக்கல, இவனை தொடவே பிடிக்கல, இவனை மாத்துங்கன்னு சொன்னா மாத்திட்டு போறாங்க. ஏன் படத்துல வந்துட்டு உள்ள வச்சு ரொம்ப ஜோவியில வந்து படத்துல நிறைய சீன் பார்த்துருப்போம் இல்லையா, கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும், ஜாலியா போய் விசுவாசம் படத்துல எத்தனையோ சீன் இருக்கும், அதெல்லாம் வந்து நடிச்சு தானே கொடுத்துருக்காரு.
இதுல வந்துட்டு இல்லாத ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அவனோட வீடியோ வந்துட்டு ட்ரெண்ட் பண்றதுக்காக அஜித் சாரை பத்தி பேசினா பெரிய லெவல்ல வந்துட்டு இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகும் அப்படின்றதுக்காக தான் அந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஆனா வந்து இப்பதான் தெரியுது யோகி பாபு சொன்னது உண்மையா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா இவங்கெல்லாம் கோல்டு காயின் குரூப் தானே, இது நம்ம ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ வந்து வன்மத்துக்கு முன் வன்மத்துக்கு பின் அப்படின்ற மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, ஜெயிலர் படத்துல தான் நினைக்கிறேன். யோகி பாபு காமெடி அப்படி ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சுன்னு பேசுன அதே தான் இப்போ வந்து நீங்க காமெடினே கிடையாது, நீங்க வந்து ஒரு குணச்சித்திர ஆர்டிஸ்ட் தான், உங்களுக்கு காமெடியே வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வன்மத்தை கக்குறாங்க. ஸோ எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டீங்க. அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ அவருக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை சொல்றாரு. இதுக்கெல்லாம் ஒரு ரிப்ளை வீடியோ போட்டேன், என் வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக அஜித் சார்ல இழுக்கக்கூடாது, சரியா? இல்லைன்னா மறுபடியும் ஏற்கனவே ஒரு டைம் அஜித் சாரை பத்தி தவறா பேசி எவ்வளவு விஷயங்கள் வந்து ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்றது தெரியும். இல்லைன்னா மறுபடியும் நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை வீடியோ கொடுத்துட்டே இருக்க வேண்டியதாக வரும். ஸோ இதைத்தாங்க, இதை பத்தி தான் பேசணும்னு தோணுச்சு. கண்டிப்பா வந்து அஜித் சார் அப்படி ஆள் இல்லை அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு இதை பத்தி என்ன கருத்து இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.